மனசுல 1000 கோரிக்கைகள் இருக்கும். இப்ப சங்கல்பத்துக்கு பூ கொடுப்ப, அதை வச்சுக்கிட்டு சங்கல்ப மந்திரம் சொல்றப்ப மனதார விநாயகர் பெருமானையும் உங்க குல தெய்வத்தையும் நாம் இந்த பூமியில இருப்பதற்கு காரணமா இருக்கக்கூடிய நம்மளுடைய தாய் தகப்பனாரையும் நம்மளுடைய முன்னோர்களையும், நமக்குன்னு ஒரு இஷ்ட தெய்வம் இருக்கும். ஒருத்தருக்கு முருகரை பிடிச்சிருக்கும், ஒருத்தருக்கு விநாயகரை பிடிச்சிருக்கும், ஒருத்தருக்கு காளியை பிடிச்சிருக்கும். அப்படி நமக்குன்னு இருக்கக்கூடிய இஷ்ட தெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிட்டு அம்மா வாராகி கிட்ட என்ன கோரிக்கைக்காக நீங்க வந்திருக்கீங்களோ அதை மனதார மனமுருகி சங்கல்பமா வச்சு அந்த பூக்களை கொண்டு வந்து அம்பாவிட்ட செலுத்திட்டு போய் உக்காந்து முழு யாகத்துல கலந்துக்கிட்டு இறுதியா அபிஷேகம் பண்ணிட்டு பஸ்ம ரட்சை வச்சுட்டு போங்க. இல்லை என்று சொல்லி இனி இல்லவே இல்லை என்ற வார்த்தையை உங்களோட வாவிலிருந்தே நீங்களே சொல்ல கேள்வி. அப்ப இதுல பக்தியே இல்லாம இப்ப அம்பாளுடைய சக்தியால நான் உங்களுக்கும் அம்பாளுக்கும் இடையில ஒரு குருவாக இடைத்தரகரை போல அம்பாளுடைய சக்தி ஒரு கரங்களா நான் கொடுக்கிறப்ப மறு கரங்களை நீங்க சேர்த்தாதான் அது ஓசியம். ஏதோ கடமைக்காக உட்கார்ந்து தாமாவே எல்லாமே நடந்துக்கணும்னு நினைச்சீங்கன்னா நிச்சயமா அது நடக்காது. அப்ப உங்களுக்காக, உங்கள் குடும்பத்திற்காக, உங்க நலனுக்காக நடக்கிற இந்த யாகத்துல உங்க நோய் நொடிகளுக்காக, உங்க கஷ்டங்களுக்காக பக்தி சிரத்தையோட முழு கவனத்தையும் அந்த மந்திரத்தின் மீதும் உங்க எண்ணத்தை முழுவதையும் அக்னி குண்டத்தின் மீதும், சரியா, உங்களுடைய நோக்கத்தை முழுவதும் உங்களுடைய மன கஷ்டங்கள் அம்பாளிடத்தில் ஒப்படைக்கிறதையும் மட்டுமே செலுத்தி போகும் பொழுது சிறப்பானது ஒரு வரத்தை வாங்கி போகிற சூழ்நிலைக்கு ஆளாகும். ஏதோ வந்தேன், பேரை கொடுத்துட்டேன், கட்டடிச்சுட்டு போயிட்டு திரும்ப 12:30 மணிக்கு வந்து நடுவில் உட்காந்துட்டு போட்டோ வச்சுட்டு திரும்ப என்ன வந்து பார்த்து இதுனா சாமி அதுனா சாமி கேட்கறதுனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. அது உங்களை நீங்களே ஏமாத்திக்கிறது மட்டும் இல்லாம நம்ம படத்தை கடவுளையே ஏமாத்துற மாதிரி. அதுக்குன்னு வந்துட்டோம், நம்பிதான் பார்ப்போமே. காசா பணமா நடந்தா பல மடங்கு சந்தோஷம் இல்ல, பின்ன கை காசு நஷ்டமாயி போச்சு. அப்ப இந்த இடத்துல உங்களுடைய எண்ணங்களும் உங்களுடைய பக்தியும் மட்டும்தான் மூலாதாரம். புரியுதா? உங்களுடைய எண்ணங்களும் உங்களுடைய பக்தி. அப்ப எண்ணத்தாலும் பக்தியாலும் நம்ம ஒரு 2-3 மணி நேரம் முழு கவனத்தோட உட்கார்ந்து நம்ம வாழ்க்கையும் நம்ம என்ன கஷ்டத்துக்கு வந்துக்கணுமோ அது தீரும்னா இதை விட வேற பாக்கியம் என்ன இருக்க போகுது?
25,000 ரூபாய் கொடுத்து நான் யாகம் பண்ண தனியா செய்ய முடியுமா உங்களால? முடியாது. இப்படி சாமானிய மக்களால, பணக்காரங்க தனியா யாரையாவது கூப்பிட்டு ஒரு 30,000 50,000 1 லட்சம் 1 கோடி கூட கொடுத்து அம்மா வாராகி யாகத்தை பண்ணி அவங்க பிரச்சனையை தீர்த்துக்கிறாங்க. இல்லாதவங்க சாமானியர்களுக்கு என்ன பண்ண முடியும்? அந்த இல்லாதவங்களுக்கும் அன்னை வாராகியினுடைய முழு பராக்கிரமம், அவருடைய முழு ஆசீர்வாதம் கிடைக்கணுன்றதுக்காக நடத்துறதுதான் இந்த வினை தீர்க்கும் வியாழன் யாகம். சரி, அப்ப உங்களை போன்ற ஏதோ இருந்த செல்வத்தை எடுத்துட்டு இருப்போம், ஏதோ நம்மளால இயலாமை அப்படி இருக்கிறவங்களுக்கு அவங்களுடைய கடவுள்ன்றது எல்லாருக்கும் பொது தானே. பணக்காரனுக்கு மட்டும் கடவுள் கிடையாது, அவன் இல்லாதவர்களுக்கும் கடவுள் கடவுள் தான். ஆனா அதே சமயத்துல எப்படி நம்ம அவங்ககிட்ட அணுகணுமோ அப்படி அணுகுனாலும் யார் அணுகுனாலும் வரம் கிடைக்கும். ஏதோ நான் 10 லட்சம் ரூபாய் யாகம் பண்ணேன் வரம் அப்படிலாம் கிடையாது. அந்த இடத்துலயும் பக்தியோடு இருந்தால் மட்டும்தான் வரம் கிடைக்கும். அவர்களுக்கு செய்யக்கூடிய சக்தி இருக்கும். ஒரு சிலருக்கு பொருளாதார ரீதியா செய்யக்கூடிய சக்தி இருக்காது. அப்படி எல்லோருக்கும் அன்னையினுடைய ஆசீர்வாதம் கிடைக்கணும்ன்றதுக்காக நாம சங்கல்பம் ஏற்று நடத்தக்கூடிய இந்த விஷயம், இந்த யாகம் தான் வினைகள் தீர்க்கும் வாராகி மகாவாராகி யாகம். வியாழந்தோறும் நடக்கிற இந்த யாகம். அப்ப இது உங்களுக்காக தான் செய்யறது. இவ்வளவு பொருட்செலவுல நம்ம செய்யறோம்னா சாமானிய மக்களுக்கும் அன்னையினுடைய அந்த அருள், அன்னையினுடைய அந்த வரம் கிடைக்கணும்ன்ற நோக்கத்திற்காக செய்யக்கூடிய யாகம். அப்ப என்னென்ன கோரிக்கைக்கு வந்திருக்கீங்கன்னு தெரியாது. மனசுல சங்கல்பம் ஏற்று பக்தியா ஒரு 2 மணி 3 மணி நேரம் வேற எந்த சிந்தனையும் வேண்டாம். இது உங்க குழந்தைக்காக, உங்க நலனுக்காக, உங்க கடன் தொல்லைக்காக, உங்கள் வியாதிக்காக, உங்கள் எதிர்காலத்துக்காக, வீட்டுல யாருக்கும் குழந்தை இல்லாம இருக்கலாம் அவர்களுக்காக, இல்ல வியாபாரம் அபிவிருத்தி ஆகாம இருக்கலாம் அவர்களுக்காக, இல்ல நீண்ட நாட்களா திருமணம் ஆகாம இருக்கலாம் அவர்களுக்காக, இல்ல எல்லாம் இருக்கிற குடும்பத்துல நிம்மதியே இல்லை, சந்தோஷமே இல்லை, எப்ப பார்த்தாலும் சண்டை சச்சரவா இருக்கு அதற்காக, இல்ல தூக்கமே இல்லை, இப்ப படுத்தா நிம்மதி இல்லை, உடம்பெல்லாம் எரியுது, உடம்பெல்லாம் ஏதோ பண்ணுது, நிம்மதியே இல்லை, அதற்காக. இப்படி எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை, அத்தனையும் செவிமடுக்க செவிசாய்த்து கேட்டு பக்தியின்பால் ஆட்கொண்டு அந்த பக்தியால் நீங்கள் அவர்களை வெல்லுவீர்களேயானால் அன்னை வாராகியை நிச்சயமாக உங்களுடைய கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும், சங்கல்பம் எதுவாக இருந்தாலும் அது தர்மத்திற்கு உட்பட்டு இருக்கும் பட்சத்தில் அன்னை வாராகி நிச்சயமாக 2-3 மாதங்களுக்குள் அதற்கான தீர்வினை அளித்து உங்களுக்கு வரத்தினை அளித்து செல்வார். இதுதான் நிஜம், இதுதான் நிதர்சனம்.